கீழடி எங்கள் தமிழரின் தாய்மடி, கீழடி எங்கள் தமிழரின் தாய்மடி, சனாதன புரட்டலுக்கு கீழடி பேரிடி, சனாதன புரட்டலுக்கு கீழடி பேரிடி.
எல்லோருக்கும் வணக்கம். கீழடி தமிழ்நாட்டுல மிக முக்கியமான பண்பாட்டு சின்னமா இன்னைக்கு கீழடி வந்து பார்க்கப்படுது. அந்த கீழடியில கிமு ஆறுநூறு, அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் ஒரு மிகப்பெரிய நகர நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்முடைய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய தொல்லியல் ஆய்வின் மூலமா கண்டுபிடிச்சு இந்த உலகத்திற்கு எடுத்துரைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அந்த அறிக்கையை ஒன்றிய அரசிடம் சமர்ப்பிச்ச போதும் கூட இன்றைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசு அந்த கீழடியினுடைய ஆய்வறிக்கையை வெளியிடாமல் இன்றைக்கு வரைக்கும் தமிழர்களுடைய வரலாற்றை இருட்டடிப்பு செய்வதற்கான வேலையை செஞ்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில புரட்சிகர இளைஞர் முன்னணி ஆகிய எங்களுடைய அமைப்பானது தமிழ்நாடு முழுக்க இந்த கீழடி என்கிற விஷயத்தை மக்கள் மயமாக்கணும், மக்களுடைய பேசு பொருளாக மாற்றப்படணும் என்கிற வகையில மக்கள்கிட்ட ஒவ்வொரு வீடு வீடா போய் தெரு தெருவா போய் இந்த மக்கள்கிட்ட இந்த இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். அந்த வகையில தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய புரட்சிகர இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பா பேரணி, பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்கங்கள் இது போன்ற நிகழ்வுகள் நடக்குது. இந்த அடிப்படையில ஈரோடு மாநகரில் கனிராவுத்தர்குளம் காந்தி நகர்ல ஒரு மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு புரட்சிகர இளைஞர் முன்னணி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கனிராவுத்தர்குளம் காந்தி நகரில் விளக்க கூட்டமும் கலை நிகழ்ச்சியும், அதாவது கீழடி குறித்தான விளக்க கூட்டமும் கலை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து கண்டிப்பா நீங்க அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். நம்ம தமிழருடைய தொன்மை வரலாற்றை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். நாம் சொல்லக்கூடிய, நாம் பேசக்கூடிய இந்த குரல்கள் ஒன்றிய அரசினுடைய காதுல ஒலிக்கிற வரைக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பொதுமக்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுடைய புரட்சிகர இளைஞர் முன்னணிக்கு அவசியம் என்பதை இந்த நேரத்துல கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நல்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொன்மை வரலாற்றை மீட்டெடுப்போம் வாருங்கள். கீழடி ஆய்வின் அறிக்கையை உடனே வெளியிட போராடுவோம்.